மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பீகார் காற்று தமிழ்நாட்டிலும் வீசுகிறதா, வீச வைக்கணும், இங்க ஜெயிக்கணும் அப்படின்னு இப்ப லேட்டஸ்டாக modi அவரு ரூட் போட்டு காமிச்சிட்டு போயிருக்காரு. அதை தோற்கடிக்கணும், தமிழ்நாடுன்னா திராவிட மாடல் தான் அப்படின்னு நிரூபிக்கணும்னு மு க ஸ்டாலினும் புது புது வியூகங்களை வகுத்தபடி இருக்காரு. இதுல ஒரு நான்கு விஷயங்களை கையில் எடுத்து அட்டாக் பாஜக அப்படின்னு களமாட தொடங்கியிருக்காரு. அதே நேரத்துல நயினார் நாகேந்திரனுக்கு சில கட்டளைகளும் டெல்லியில இருந்து வந்திருக்கு. அவரு வேறொரு ரூட்ல பதிலடியும் கொடுக்க தொடங்கியிருக்காரு. இதற்கிடையில சில பல பயங்களும், அதாவது ஏதாவது ஆகிடுமோ, இப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அதிமுக வட்டாரங்கள்ல. அதை ஒட்டி தம்பிதுரையும் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. ஒரு அவர் ஒரு ரூட்ல சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்காரு. இதற்கிடையில நாம அந்த பழைய ரூட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு அதை கையில் எடுக்க தொடங்கியிருக்காரு விஜய்ங்க. சோ பீகார் காற்று, தமிழ்நாடு அரசியல், ஒவ்வொருத்தரும் போட்டு கொண்டிருக்கிற அந்த திட்டங்கள், சீக்ரெட் நகர்வுகள், இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எடப்பாடியை ஓரம் வை, modi யை டார்கெட் செய், ஸ்டாலினின் புது ரூட், நான்கு வெடி. பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு மறுபடியும் முதலமைச்சராக பதவியும் ஏத்துக்கிட்டாரு திரு நிதிஷ்குமார். ஆனாலும் அந்த பரபரப்பு மட்டுமே குறைஞ்ச பாடு இல்லைங்க, நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. குறிப்பா அந்த காத்து நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வீசிக்கிட்டு இருக்குங்க. இல்ல இல்ல தமிழ்நாட்டில் பீகார் காற்று வீசி வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய டார்கெட்டு. நெவர், நாங்க விடவே மாட்டோம், இது திராவிட மாடல் காற்று அப்படின்னு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு இங்க dmk சைட்லயும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இறங்கி அடிக்கிறாரு பாஜகவை. ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். முதலாவதாக பார்த்தோம்னா எஸ் ஐ ஆர், வாக்காளர்கள் தீவிர திருத்த பணிகள்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குன்னு தொடர்ந்து அதை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்க. அதே நேரத்துல எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு, அதாவது வாக்காளர்கள் எப்படி அதை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்ப்பு தான், ஆனாலும் அதுல தீர்ப்பு வரும் வரை நாங்க சப்போர்ட்டிவாகவும் இருப்போம் அப்படின்னு களத்துல நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படின்னு காமிச்சிட்டு இருக்காங்க. இரண்டாவதாக பார்த்தோம்னா கோவை மதுரை மெட்ரோ திட்டத்துல நீங்க ஒதுக்கிட்டீங்க, ஓரவஞ்சனை காட்டிட்டீங்க அப்படின்னு இறங்கி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட போராட்டம்லாம் முன்னெடுத்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக. இதை ஒட்டி ரெண்டு சைடுமே எதிரும் புதிருமாக விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சு பெரும் பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்குங்க. ஆனாலும் தமிழ்நாட்டுக்கு வரப்பெல்லாம் தமிழர்களோடு நெருக்கமா இருக்கேன் அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க. இதை விட மக்கள் தொகை இருபது லட்சத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இதே போல நீங்க மெட்ரோ ரயில அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க, ஆனா கோவை மதுரையை மட்டும் ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னு இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. அதை ஒட்டி போராட்டத்திலையும் பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவருமே உங்களை பத்து தொகுதிகளை ஜெயிக்க வச்சாங்க அதிமுக பாஜகவை கோவையில, ஆனா அந்த மக்களுக்கு மெட்ரோ இல்லைன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சென்டிமெண்டாக அவரும் சீறி இருக்காருங்க. அது மட்டுமா, எப்படி மக்களவை தேர்தலில் உங்களை ஜீரோ வாக்குனாங்களோ தமிழ்நாட்டு மக்கள், அதே போல வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக கூட்டணிய ஜீரோ வாக்குவாங்க அப்படின்னு பாஜகவை டார்கெட் செஞ்சு செந்தில் பாலாஜியும் அட்டாக் பண்ணியிருக்காருங்க. சரி, இதற்கு அடுத்து பார்த்தோம்னா லேட்டஸ்டாக உச்ச நீதிமன்றத்துல வந்த முக்கியமான அந்த உத்தரவு, அதுல ஆளுநருக்கு குடியரசுத் தலைவருக்கு மசோதாவில் முடிவெடுங்க அப்படின்னு காலக்கெடு விதிக்க முடியாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. அதே நேரத்துல ஒரு மாநிலத்துக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அந்த அரசாங்கம் தான் முழுமையான அதிகாரமாக இருக்கணும், ஒரு மாநிலத்துல இரண்டு அதிகார மையங்கள் செயல்பட முடியாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுல ஆளுநருக்கு, அதாவது தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவரை மையமாக வச்சுதான் ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்கும் வரை நான் ஓய மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதமே போட்டிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின்க. இதற்கடுத்து விவசாய பெருங்குடி மக்கள் அந்த விஷயங்களை கையில் எடுத்திருக்காரு. அவங்களுடைய பிரச்சனைகளை, நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை பதினேழு விழுக்காடு செவன்டீன் பர்சன்ட்ல இருந்து டுவெண்ட்டி டூ பர்சன்டாக நிர்ணயிக்குமாறு போன பத்தொன்பதாம் தேதியே மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் கோரிக்கையெல்லாம் விடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பிரதமருக்கு முதலமைச்சர் அவருமே கடிதம் எழுதியிருந்தாரு. ஆனாலும் இந்த கோரிக்கையை நிராகரிச்சிருக்கு மத்திய அரசு. அதாவது உழவர்கள் கிட்ட பிரதமர் உரையாற்றிய அந்த ஈரம் காய்வதற்குள் நெல் கொள்முதல் கோரிக்கையை நிராகரிப்பதா அப்படின்னு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. சுருக்கமா சொல்லணும்னா பாஜக எது எதெல்லாம் ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதையே கையில் எடுத்து அவங்கள அட்டாக் பண்ண தொடங்கியிருக்காரு இங்க திமுக அரசாங்கம், இந்தியா கூட்டணி கட்சியினர். இதுல இன்னொரு ஒரு கணக்கும் இருக்குங்க, இல்ல இல்ல இரட்டை கணக்குன்னு கூட சொல்லலாம். ஒண்ணு, பாஜகவை இறங்கி அடிப்பதன் மூலமாக அவங்கள மட்டுமே டார்கெட் செஞ்சு ஆக்ஷன்ல இறங்குவதன் மூலமாக congress கட்சியை கட்டுக்குள் வச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு உள் அரசியல் இருக்கு. பீகார்ல படுதோல்வியை congress சந்திச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி சரிபாதிக்கு மேல எங்களுக்கு தொகுதிகள் வேணும் அப்படின்லாம் எந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க இங்க தமிழ்நாட்டுல. சோ இப்போ அவங்க அதிக அளவுல தொகுதிகளை கேட்க முடியாது, ஏன்னா உங்க பலம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. சோ நாங்க சொல்றதை கேட்டுக்கோங்க, உங்களுக்கு எங்களோட இருந்தாதான் சப்போர்ட் அப்படின்னு ஒரு குறியீடு. இதை இப்படி அட்டாக் பண்றது மூலமா, பாஜக அட்டாக் பண்ற மூலமா இங்க ஒரு மெசேஜை கொடுக்குறாங்க. அடுத்து சீன்லயே அதிமுக இல்லைங்கிற மாதிரி இப்ப காட்டுறாங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு அட்டாக் பண்றதை விட இறங்கி பாஜகவை மட்டுமே அட்டாக் பண்றாங்க.
பாஜக சொல்றதை கேட்கிறாரு பழனிசாமி அப்படின்னு அவரை இரண்டாவது அட்டாக் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. சோ முதன்மையாக பாஜகவை எதிர்ப்பதன் மூலமாக இங்க தமிழ்நாட்டுக்குள் எப்படி நாற்பது நாற்பது தமிழ்நாடு பாண்டிச்சேரியில டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஜெயிச்சாங்களோ அதே போல தனி பெரும்பான்மையை சட்டமன்ற தேர்தலில் பெற்று விடலாம் அப்படின்னு ஒரு கணக்கை நம்புறாங்க அறிவாலய தரப்புல. அதனால பாஜகவை முன்னாடி கொண்டு போய் இரண்டாவதாக அதிமுகவையும் வச்சிருக்காங்க. எங்களுடைய கேம் பிளான் இப்ப இதுதான் அப்படின்னு உணர்த்தியிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். சரி, இதெல்லாம் பாஜக எப்படி பாக்குது? அட்டாக் dmk ஆக்ஷன் ஃபோர், இது நயினாருக்கு டெல்லி தந்த ரூட் மேப். பீகார்ல என்டிஏ கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றாலும் கூட அங்க பதவியேற்புக்கு ஒரு நாள் முன்னாடியே தமிழ்நாட்டுக்கு பிரதமர் திரு நரேந்திர modi வந்தார் இல்லையா? இதுவே எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஆர்வத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் தாங்க, எக்ஸாம்பிள் தாங்க அப்படிங்கிறாங்க. இந்த முறை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திடணும், தமிழ்நாட்டில் இருந்து கணிசமான எம்எல்ஏக்களை பெற்றுவிட வேண்டும், இறங்கி ஆடினா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும் அப்படிங்கிறது தான் டெல்லியுடைய ஒரே நம்பிக்கையா இருக்கு. அதை ஒட்டி தான் இங்க அடிக்கடி தேசிய தலைவர்களும் வரப்போறாங்க. முந்தைய காணொலிகள்லயே பல முறை அதை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். சரி, இங்க பிரதமர் திரு நரேந்திர modi வந்தாரு. இங்க விவசாயிகளுக்கான கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் அந்த நிதியை விடுவிச்சாரு. ஒட்டுமொத்தமாக நாடு முழுக்கவே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் அந்த நிதியை விடுவிச்சாங்க. விவசாய வர்க்கத்தை டார்கெட் பண்றாங்க. ஆனாலும் அவர் வர நேரத்துல இங்க கோவை, மதுரை அந்த மெட்ரோ விவகாரத்தை கையில் எடுத்தது, இப்ப நெல் கொள்முதல் விஷயங்களை கையில் எடுத்தது திமுக சைட்ல இருந்து முதலமைச்சர், இது எல்லாமே ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை உருவாக்குது இல்லையா பாஜகவுக்கு எதிராக. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தமிழ்நாடு பாஜகவுக்கிட்டையும் சில விஷயங்கள் கேட்டிருக்காங்க. இறங்கி பதிலடியை கொடுங்க, இன்னும் வேகம் வேணும் அப்படின்னு தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு nainar nagendran அவருக்கும் சில கட்டளைகள் டெல்லியிலிருந்து பறக்க, அப்புறம் என்ன ஃபுல் ஸ்பீட்ல அவரும் தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கிட்டாரு அப்படிங்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். அதுல குறிப்பா பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல கோவைக்கும் ம-, மதுரைக்கும் மெட்ரோ வந்து நிராகரிச்சுட்டாங்க, வேணும்னே புறக்கணிச்சிட்டாங்கிறது தான் dmk உடைய விமர்சனம், அவங்க கூட்டணி கட்சியினருடைய விமர்சனம். அப்படிலாம் இல்லைங்க, சில விளக்கங்களை கேட்டு திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்பியிருக்காங்க. கோவை மாவட்டத்துல அதிக அளவுல அதிமுகவும் பாஜகவினரும் இருக்கிறதால இந்த விவகாரத்துல அரசியல் செய்து திமுக அப்படின்னு அந்த வழக்கமான அரசியல் அட்டாக்க பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் திருமதி vanathi srinivasan சட்டமன்ற உறுப்பினர், குறிப்பா இந்த கோவை மண்ணை சார்ந்தவங்க, முதலமைச்சராக திரு எடப்பாடி அவர் வந்து கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ கொண்டு வருவாரு அப்படின்னும் அரசியலாகவும் சொல்றாங்க. நாங்க ஜெயிச்சிருவோம்னு இவர் முதலமைச்சர்னு சொல்றாங்க, நாங்க தான் வருவோம், எங்க ஆட்சியில் நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இரண்டாவதாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அந்த வழக்கமான அந்த வலுவான அடியை திமுகவுக்கு எதிராக முன் வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சில புள்ளி விவரங்களை அடுக்கியிருக்காரு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினான்கு விழுக்காடு, பாலியல் குற்றங்கள் ஐம்பத்தி மூன்று விழுக்காடு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சிக்ஸ்டி பர்சன்ட் சிக்ஸ் ஜீரோ அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. கடந்த நாலு ஆண்டுகள்ல மட்டும் பதினெட்டாயிரத்தி இருநூறு பாலியல் குற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. இது கடந்த ஆட்சியை விட பதினேழு விழுக்காடு செவன்டீன் பர்சன்ட் அதிகம். இந்தியாவிலேயே தற்கொலை முயற்சி அதிகம் நடைபெறும் மாநிலமும் தமிழ்நாடு தாங்க. அப்புறம் சொத்து வரி, மின்சார வரி உள்ளிட்ட இந்த கட்டணம் எல்லாமே கடுமையா உயர்ந்திருக்கு. அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இன்னொரு பக்கம் விலைவாசி ஏற்றம், இந்த ஆட்சி இந்த சர்க்கார் சரியில்லை அப்படின்னு அந்த விஷயத்துல அட்டாக் பண்றாங்க. இதற்கடுத்து தமிழ்நாட்டுல இந்த தேர்தல் நேரத்துல தீவிரமா செயல்படக்கூடியவர்கள் திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்கள். சோ அவர்களை நோக்கி தங்களுடைய விசாரணை அமைப்புகள் இருக்கு இல்லையா, நிறைய பேர் மேல நிறைய விசாரணைகள்லாம் இருக்கு, வழக்குகள்லாம் இருக்கு இல்லையா, அதை வைத்து அவர்களை டார்கெட் பண்ணலாம். அப்படி செய்வதன் மூலமாக அவங்க மற்ற தொகுதிகள்ல அவங்க பொறுப்புல விடப்பட்ட அந்த தொகுதிகளை கவனிக்காம இதற்கு பதில் கொடுக்கறதுலையும் இதுக்குள்ளாரையே சுருங்கிருவாங்க. வெறும் அவங்க தொகுதியை மட்டுமே தான் அவங்க கவனிப்பாங்க. மற்ற அவங்க மண்டலத்துக்குள்ளார இருக்கக்கூடிய மற்ற தொகுதிகள்ல நாம இறங்கி ஆட முடியும் அப்படின்னு தங்களுடைய விசாரணை அமைப்புகள் மூலமாக டார்கெட் பண்ணலாம் அப்படின்னும் அந்த ஒரு திட்டங்களும் இருக்கு. டெல்லிக்கும் சில ஃபைல்ஸ் எல்லாம் பறந்திருக்கு, அதெல்லாம் விரைவில் தூசு தட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. இதற்கடுத்து பூத் கமிட்டிகளை வலுப்படுத்தணும். குறிப்பா தங்களுக்கு தோதாக இருக்கின்ற ஒரு ஐம்பது அறுபது தொகுதிகளை லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அங்க இன்னும் வேகப்படுத்தணும், ஆஹ் பலப்படுத்தணும், அப்புறம் இறங்கி வேலை பார்க்கணும். ஆஹ் இப்ப இருந்தே அந்த வேலைகளை பண்ணுங்க. அந்த அறுபது தொகுதிகளுக்கான மினிட்ஸ் நோட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படின்னு அது எல்லாமே அவ்வப்போது டெல்லிக்கும் அனுப்பி வைக்கணும் அப்படின்னும் சில உத்தரவுகளும் பறந்திருக்கு. இப்படியாகத்தான் target D M K, attack D M K, action route four அப்படின்னு டெல்லி வகுத்து கொடுத்த அந்த புதிய ரூட் மேப்ல தன்னுடைய பயணத்தை ஃபுல் ஸ்பீட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்க இருக்கக்கூடிய திரு nainar nagendran அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். ஹாப்பி தான், ஆனாலும் அதிமுகவுக்கு பயம் காட்டுகிறதா பாஜக? ஐயா ராஜாஜி, கருணாநிதி அவர்கள், ஜெயலலிதா அம்மா இவங்கெல்லாம் கூட்டணி அமைச்சு அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஆனா ஆட்சியை நடத்தினது அவங்க தான் தனியாக. ஏன்னா கூட்டணிங்கிறது வேற, ஆட்சியை நடத்துவது என்பது வேற. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி மெகா கூட்டணி அமைப்பேன், திமுகவை வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதே போல நாங்க நிச்சயமா திமுகவை தோற்கடிப்போம். ஏன் இதை நாங்க இப்ப சொல்றோம் அப்படின்னா, சில கட்சிகள் கூட்டு அமைச்சரவையில் பங்கேற்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது அவர்களுடைய ஆசையாக இருக்கலாம். ஆனா அதிமுக தொண்டர்களும் சரி மக்களும் சரி கூட்டு அமைச்சரவையை அவங்க ஏற்க மாட்டாங்க.
அதனால தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தடாலடியாக அறிவிச்சிருக்காரு, அதிரடியாக அறிவிச்சிருக்காரு அதிமுகவுடைய மாநிலங்களவை எம்பியான திரு தம்பிதுரைங்க, மாஜி அமைச்சர். என்ன திடீர்னு இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டா எல்லாமே அந்த பீகார் ஃபீவர் தாங்க, பீகார் காத்து சமாச்சாரம் தாங்க. அமோகமான வெற்றி என்டிஏ கூட்டணி பீகார்ல பெற்றது மகிழ்ச்சி தான். குறிப்பா எங்களுடைய எடப்பாடி அவர்களுக்கும் இங்க இன்னும் கூடுதல் உற்சாகத்தோடு இறங்கி கேம் ஆடலாம், அதை தான் அவரும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த வெற்றியின் மூலமாக மறைமுகமாக அந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அழுத்தம் கொடுப்பாங்களோ, கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி நகர்த்துவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் இல்லாம இல்லைங்க. ஏன்னா இங்க ஒரு மெகா கூட்டணியை அமைக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சிகள் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பா தமிழ் மாநில congress கட்சியுடைய தலைவர் திரு ஜி கே வாசன் அவரு ஒரு பலமான கூட்டணி அமைக்க எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக அந்த கூட்டணி அமையும். அதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணின்னு சொல்லி ஆட்சியில பங்கு கேட்ட கூடாது இல்லையா, அதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு பக்கம் அதுக்கு புல் ஸ்டாப் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தகவலை இப்படி பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க சில சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அதே நேரத்துல எஸ்ஐஆருக்கு எதிராக கடும் போராட்டங்களை திமுக முன்னெடுக்க எஸ்ஐஆர் பாசிட்டிவ் அப்படின்னு ஆதரவாக அதிமுக தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா முன்னாள் அமைச்சரான திரு jayakumar அவர் பேசுறப்ப கூட நாங்க பாஜக கூட்டணியில இருக்கோங்கிறதுக்காக எஸ்ஐஆரை ஆதரிக்கல, உண்மையிலேயே கள்ள ஓட்டம் மட்டுமே திரு மு க ஸ்டாலின் நம்பி இருக்கிறதால அவருக்கு இந்த எஸ்ஐஆர் கசக்கிறது. ஆனா எங்களுக்கு இந்த எஸ்ஐஆர் மூலமாக போலி வாக்காளர்கள்லாம் நீக்கப்படுவாங்க அப்படிங்கிற அடிப்படையிலையும் நாங்க இதை வரவேற்கிறோம் எஸ்ஐஆரை. அதை ஒட்டி தான் ஆளும் திமுக அரசாங்கம் இதுல பல குளறுபடிகளும் செய்யறாங்க, அதற்கு எதிராகவும் நாங்க ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம் அப்படின்னு அவரு ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்கிறாருங்க. ஆனாலும் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுல இருந்து இந்த விஷயங்களை முன்னெடுக்கிறதுல பொதுமக்கள், பிஎல்ஓக்கள் இப்படி பலருமே சில சிரமங்களை சந்திக்காமலும் இல்லை, தகவல்கள் அப்படிதான் வருது. அந்த நேரத்துல அந்த சிரமங்களை போக்குற மாதிரியும் அதிமுக ரூட் எடுக்கணும் அப்படின்னு சில கோரிக்கைகளும் வந்துட்டு இருக்குங்க. இதுதான் இவர்களை சுற்றிய சமாச்சாரமாகவும் இருக்குங்க. Vijay க்கு ஷாக் கொடுத்த ரிசல்ட், ரூட்டை மாற்றும் tvk. தவெக நம்ம கூட்டணிக்கு வந்துடணும் அப்படின்னு பெரும் எதிர்பார்ப்பு அதிமுக சைட்ல இருந்துகிட்டே இருந்தது. ஆனாலும் நோ ராஜா நோ அப்படிங்கிற ரீதியிலேயே டீல் பண்ணிட்டு இருந்த tvk இன்னொரு பக்கம் வேறொரு கட்சி மீது மட்டும் கண்ணாகவே இருந்துட்டு இருந்தாங்க. புரிஞ்சிருப்பீங்க, congress கட்சி, தேசிய கட்சி. ஆனா அங்கிருந்து சில விஷயங்கள் ஷாக்கா மாறி இருக்குங்க tvk தரப்புக்கு. சரி, அதுக்கு முன்னாடி ஏன் congress கூட்டணி அதை ரொம்பவே எதிர்பார்த்திருந்தாங்க tvk கேடர்ஸ்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினா சிறுபான்மையினருடைய வாக்குகளை முழுமையாக இந்த பக்கம் திருப்பிடலாம். இரண்டாவதாக இதர பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய வாக்குகளையும் இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். மூன்றாவதாக ஒரு தேசிய கட்சி, தேசிய கட்சியான பாஜகவை எதிர்க்கிறப்ப இன்னொரு தேசிய கட்சி சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னும் கருதுனாங்க. நான்காவதாக தேசிய அளவுல பல்வேறு மாநிலங்கள்லையும் குறிப்பா திரு vijay தவெக தலைவர் அவருக்கும் பல்வேறு மாநிலங்கள்லயும் பெரிய ரசிகர்கள் பட்டாளமும் இருக்கு. ஸோ எல்லா மாநிலங்கள்லயும் எதிர்காலத்துல அரசியல்ல அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சில பல கணக்குகளும் இல்லாம இல்லை. இப்படி பல பின்னணி காரணங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் உறுதிப்படுத்துற மாதிரி தான் எஸ்ஐஆர் அதுக்கு எதிரான போராட்டத்தின் போது மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான திரு rahul gandhi அவர் கைது செய்யப்பட்டார் இல்லையா, அந்த நேரத்துல அதற்கு எதிராக கண்டனங்கள்லாம் தெரிவிக்கப்படுது tvk சைட்ல இருந்துங்க. இதுலயே நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த எதிர்பார்ப்பு எண்ணங்கள் எல்லாவற்றையுமே தவிடுபடி ஆக்கிடுச்சு பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்டுங்க. ஒரு மோசமான தோல்வியை congress சந்திச்சிட்டதால திமுக கூட்டணியில இருந்து பிரிஞ்சுக்கிட்டு இப்ப tvk சைடு அந்த ரூட் எடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அது மட்டும் இல்லாம கூட்டணியின் பேர்ல திரு தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி பார்ட்டி அவரு எந்த பாடுபடுத்தினாங்க congress கட்சி, அது எல்லாமே கூடுதல் ஷாக்காகவும் மாறி இருக்கு. இங்க கூட்டணி அமைஞ்சாலும் இதே போல சில விஷயங்களை முன்னெடுப்பாங்களோ அப்படின்னு. சோ இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கூட்டணி இந்த மாதிரியான விஷயங்களை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்ப முழுக்க முழுக்க நேரடியாக மக்களை நோக்கி செல்வது, நம்ம பாலிடிக்ஸை மக்கள் மயமாக மறுபடியும் மாற்றணும், பரப்புரையில தீவிர கவனம் செலுத்துவோம். சமீப காலமாக நம்ம முன்னெடுத்த போராட்டங்களுக்கும் முன்பை விட அதிக அளவுல மக்கள்கிட்ட ஆதரவு கிடைச்சிருக்கு. எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய குளறுபடிகள் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்ம முன்னெடுத்த போராட்டத்துக்கும் நல்ல வரவேற்பு. அப்புறம் எஸ்ஐஆரை ஒட்டி அந்த காணொலியை வெளியிட்டிருந்தோம், ஒரு விளக்கம் கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு நம்ம கேடர்ஸ்கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ மக்களை நோக்கி போவோம், பின்னாடி பார்த்துக்கலாம் கூட்டணி சமாச்சாரங்களை, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு இப்ப பரப்புரையில கவனம் செலுத்துறாங்க தவெகவினர். அதற்கேற்ற மாதிரிதான் அடுத்து சேலத்துல பரப்புரை கூட்டம் நடத்துவதற்கான அனுமதியும் அங்கு கேட்டிருக்காங்க தவெக சைட்ல இருந்து அப்படிங்கிறாங்க மூத்த மூத்த நிர்வாகிகள். நம்ம காணொலியோடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. எல்லோரும் ஒரே டார்கெட்னாலும் ஆளாளுக்கு ஒரு ரூட்ல அதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வெற்றிங்கிறது ஒரு பார்ட்டிக்கு தானே. இந்த தேர்தல் முன்பை விட கூடுதல் பரபரப்பை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.